ஏன்டா சண்டை போடுறீங்க?
இல்ல மச்சான், அவன் தான்.
சொல்றா.
அவன் தான்டா என்ன.
சாரிடா, சொல்றா.
அவன் என்ன பார்த்து.
ஹலோமா, நான் இங்க கொஞ்சம் வேலையா இருக்கமா, என் வேலையை முடிச்சுட்டு நானே அடிச்சிருவாமா? சொல்றா. ஏய், இங்க ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குடிமா, நானே இன்னும் கொஞ்ச நேரத்துல அடிச்சிருவாமா? என்ன தாண்டா பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல மச்சான், நான் சும்மா தான்டா இருந்தேன்.
ஆனா இவ சும்மா இருக்க மாட்டாடா. சும்மா சும்மா எனக்கு கால் பண்ணி பண்ணி என்ன சாவடிக்கிறாடா. என்னத்துக்கு நீ சாவடிக்கிற? ஏன், எதுக்கு, ஏண்டி? கொஞ்ச நேரம் பொறுமையா தான் இருந்து தொலையேண்டி. நானே அடிக்கிறேன் விளங்குதா? நானே அடிக்கிறேன் கேக்குதா? நானே அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஏண்டா மட்டா பயலுங்களா, என்ன தாண்டா பிரச்சனை உங்களுக்கு? சொல்லி தொலைங்களேன்டா.
இல்ல மச்சான், நான் இங்க ஒரே இடத்துல தான் உட்கார்ந்திருக்கேன்.
இவ உட்கார மாட்டாடா. ஒரு இடத்துல ஒழுங்கு புண்ணாக்கா உட்காந்து தொலைய மாட்டாடா. இப்ப அவளுக்கு என் கூட சண்டை போடணும், சண்டை போட்டே ஆகணும். ஹலோ ஹலோ ஹலோ, என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு? இங்க ஒரு சண்டை போயிட்டு இருக்குடி, சண்டை சண்டை போயிட்டு இருக்கு. இந்த சண்டையோட நீ ஒரு சண்டையை போட்டு அதுல நான் கத்தி தொண்டை வத்தி மண்டையை போட்டு சாவணும் மாதிரி உனக்கு. இல்ல இல்ல, அப்ப பொறுமையா இருக்கணும். நானே அடிப்பேன், நானே அடிப்பேன். நான் உங்க ரெண்டு பேத்தையும் பிடிச்சு பின்புறத்து வழியா கண்ணு ரெண்டையும் வெளியாக்கி விண்வெளிக்கு உங்க சோலை சேன் பண்ணி சோழிய முடிச்சிருவேன்டா. ஒழுங்கு பேப்பரா, என்ன பிரச்சனைன்னு உடனே சொல்லி தொலைங்கடா.
இல்ல மச்சான், அது ஒரு
டேய் இல்ல மச்சான்,
சொல்றா
வேலை.
போன ஜென்மத்துல.
சொல்றா சொல்லுடா. அப்படி என்ன தாண்டி அறக்க பறக்க அவசரமா அடங்காம ஆர்வமா என்கிட்ட கால் பண்ணி சொல்லியே திருவனும் இப்படி நிப்பாட்டாம அடிச்சுக்கிட்டு இருக்க சொல்லி தொலை.
வர்றப்ப அரை கிலோ பருப்பு வாங்கிட்டு வாங்க. பாசி பருப்பு 10 கிலோ மறந்துடாதீங்க.
பருப்பு வாங்கணுமாண்டா?